சுரா கைட் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
திருவள்ளூர் மாவட்டம் Gummidipoondi அடுத்த கண்ணன் கோட்டை கிராமத்தில் பாழடைந்த கோழிப்பண்ணை உள்ளது. இங்கு வடமாநில கொள்ளையர்களின் நடமாட்டம் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. சனி இரவு Gummidipoondi இன்ஸ்பெக்டர் டெல்லிபாபு தலைமையிலான போலீசார் கோழிப்பண்ணையை சுற்றி வளைத்தனர். உள்ளே பதுங்கியிருந்த வடமாநில ஆசாமிகள் சரக்கு வாகனத்தில் ஏறி தப்பினர். வழிமறித்த போலீசார் மீதும் வேனை ஏற்றிக்கொள்ள முயன்றனர். போலீசார் சுதாரித்ததால் உயிர் தப்பினர். கொள்ளையர்களை போலீசார் பின்தொடர்ந்தனர். Gummidipoondi டிஎஸ்பி தலைமையிலான போலீசார் கண்ணம்பாக்கம் சந்திப்பில் போலீஸ் ஜீப்பை குறுக்கே நிறுத்தி ஆசாமிகளை மடக்க காத்திருந்தனர். போலீஸ் ஜீப்பை இடித்து தள்ளி கவரப்பேட்டையை நோக்கி ஆசாமிகளின் வாகனம் பறந்தது. 8க்கும் அதிகமான போலீசார் ஜீப் மற்றும் பைக்கில் கொள்ளையர்களை விரட்டி சென்றனர். கொள்ளையர்கள் சென்ற வாகனம் குருவராஜ கண்டிகை தைலத்தோப்பிற்குள் புகுந்தது. சேசிங் தொடர்ந்தது. தோப்பிலிருந்து வெளியேறிய கொள்ளையர்கள் பெரிய புலியூர் சிப்காட் வழியாக தப்பி செல்ல முற்பட்டனர். ஊத்துக்கோட்டை டிஎஸ்பிக்கு தகவல் அளிக்கப்பட்டது. அவரது தலைமையில் ஏராளமான போலீசார் பாலவாக்கம் சாலையின் குறுக்கே லாரியை நிறுத்தினர். இனி தப்ப முடியாது என உணர்ந்த ஆசாமிகள் வேனிலிருந்து குதித்து ஆளுக்கொரு திசையில் ஓடினர். போலீசார் அவர்களை விரட்டி பிடித்தனர். 2 மணி நேர சேசிங் முடிவுக்கு வந்தது. ஹரியானாவைச் சேர்ந்த ஆசிப் கான், சலீம், அஸ்லாம் கான், அல்டாஃப் மற்றும் கவரப்பேட்டை திவாகர் என 5 பேரை போலீசார் கைது செய்தனர். கோழி பண்ணையில் தங்கி ஊத்துக்கோட்டை உள்ளிட்ட ஆந்திர எல்லையோர பகுதிகளில் கால்நடைகள் திருடுவதை இந்த கும்பல் வழக்கமாக கொண்டுள்ளது. திருடப்படும் மாடுகளை கேரளாவுக்கு அடிமாட்டுக்கு அனுப்பியுள்ளனர். 4 மாதங்களாக இந்த திருட்டு தொழில் நடந்துள்ளது. சரக்கு வேன், மாடுபிடி கயிறு, கத்தி மற்றும் 2 கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டதாக போலீசார் தரப்பில் கூறப்பட்டுள்ளது.